Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் மீண்டும் வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வரும் தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா பரவாயில்ல, அவர் இப்போ வந்து நல்லா தான் செஞ்சுருக்கிறாரு. அதனால் மாதம் ஆயிரரூவா போடுறாரு. எங்கள் தெருவெலாம் கொஞ்சம் மோசமான இது தான். நாங்கள் கொருக்குப்பேட்டையில் இருக்கிறோம். பரவாயில்ல, அந்த இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருக்குறாரு, தண்ணிலாம் போகிற அளவுக்கு. ஆமாம், நானும் எதோ சொல்கிறேனே, வந்தால் நல்லது தானேம்மா. இப்போதைக்கு நல்லா செய்கிறாரு, பரவாயில்ல.
அவர் நிறைய நல்லது செய்கிறாரு. குடிசை இல்லா பகுதி மாற்றணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த போதை பழக்கம், அப்புறம் கஞ்சா விற்கிறது, அதெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய இது இது முறையெல்லாம் நிறைய நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க எங்கள் ஏரியாவில், நாங்கள் இருக்கிற ஏரியாவில். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து திமுக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆ எடுக்கிறாங்க. அங்கே கஞ்சா அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் சமீப காலமாக வீடியோ கேமராலாம் செட் பண்ணாங்க. நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய இட்டுன்னு போயிட்டு நிறைய இதெல்லாம் கொடுத்தாங்க அவங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இனி இல்லை. இன்னும் ஒரு உதயநிதி இருக்கிற வரைக்கும் அதுதான் அதுதான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எதிர்கட்சியில் தலைவர்கள் யாருமே இல்லை. ஒரு கிளாமரஸ் தலைவர்கள் யாரோ, அதாவது ஒரு சினிமா ஸ்டார்லேயோ லேடிஸ் ஃபிகரோ அந்த மாதிரி யாராவது தான் வருவாங்களே தவிர, இது வந்து கலைஞர் வந்து நல்லா பேஸ் போட்டு வச்சுருக்காரு. அதனால் இந்த கட்சியை விட்டு வேறு எதுவும் கிடையாது. இந்த கட்சி தான் நம்ம அம்மா, ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்மா, ஒரு நிரந்தரமான கவர்மெண்ட் இருக்குது. சொன்னதை செய்திருக்காங்க. மேற்கொண்டு ஏதோ நல்லது நடக்கும் தான் நினச்சிட்டு போகிறாங்க. அப்போ யார் வந்தாலும் இதை தான் நடக்க போகுது. அதனால் அந்த ஆளுக்கு இந்த ஆளுக்கு வித்தியாசம் பார்த்தோன்னா ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் இருக்கிற ஆளே பரவாயில்ல தான் போகும்.
திமுக தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக ஆட்சிக்கு வரும். எதை வச்சுன்னா, நான் தளபதி முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, தமிழக மக்களுக்கு நல நலத்திட்டங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. இப்போது பார்த்தீங்கன்னா அந்த இலவச பெண்கள் பேருந்து திட்டம், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கா போல், அப்புறம் புதுமை பெண்கள் திட்டம், அதையே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் எய்டடுக்கு மாற்றிருக்காரு. ஸோ இதனால் ஒரு ஒரு குடும்பம் ஒரு ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் பலன் அடைகிறாங்க. இதனாலேயே பெண்களுடைய வாக்குகள்லாம் நிச்சயமாக தளபதிக்கு தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக தான் நிச்சயமாக ஆட்சி அமைக்க போகுது.
க- இது dmk தான் வரணும் எங்களுக்கு, வேறு எந்த கட்சியும் வரக்கூடாது.
எதனால அப்படி சொல்றீங்க?
எதனாலனா ஊருக்கு எல்லாருக்கும் நல்லதை செய்கிறாருமா. படிக்கிற பிள்ளைங்களுக்கு காசு போடுறாரு. இந்த ஒரு வருஷம் இந்த பொங்கல் காசு கொடுக்குறதுன்னு யார் யார் என்னென்ன பேசுகிறாங்க, அதை தாழ்த்தி பேசுகிறாங்க. ஐயோ இப்படி பண்ணுறானே அப்படி பண்ணுறானே, ஓட்டுக்கு மாத்திரம் வருவாங்கண்ணா. அவர் எல்லாருக்கும் ஊருக்கு தானேம்மா நல்லதை செய்கிறாரு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரெண்டாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போடுறாரு. பத்தாவது பிள்ளைங்களுக்கு பிள்ளை பிள்ளைங்களுக்கு காசு போடுறாரு. இவ்வளவும் ஊருக்கு நல்லது தானேம்மா செய்கிறாரு, கெட்டதை செய்யலையம்மா. மீண்டும் எங்களுக்கு ஸ்டாலின் தான் வரணும். மாதம் எங்களுக்கு பென்ஷன் எழுதுனேன், எனக்கு வரல. எத்தனையோ ட்ரிப்பு போனேன் தாம்பரத்துக்கு, போடலம்மா போடலம்மா, நான் விட்டு போயிட்டேன். இப்போ இந்த ரேஷன் கார்டில் எனக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ஃப்ரீயும் பஸ்ஸு இதெல்லாம் ஜென்ஸுக்கு தான் பாஞ்சு ரூபா. எனக்கு வீடு வந்து பெரும்பாக்கத்தில் இருக்குது, செம்மஞ்சேரியில்.
தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணி இன்னைக்கு அளப்பரிய ஆஹ், தியாகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு திமுக தலைமையில் இருக்கிற இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களும் நம்பிக்கையோடு தான் இருக்கிறார்கள். காரணம், இந்த நான்கு ஆண்டு காலங்களில் ஏராளமான நன்மைகள் இந்த மக்களுக்காக செய்திருக்கிறார்கள். படித்த இளம்பெண்களுக்கு, அவருக்கு க கல்லூரிகளிலே சென்று படி படிப்ப படிக்கின்றவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயும், குடும்ப பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று நல்ல திட்டங்களையும் தொலைநோக்கு திட்டங்களையும் இந்த அரசு க- செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவினுடைய அரசாங்கம், ஒன்றிய அரசு தமிழகத்துக்கு நிதி பகிர்வுகளை பாராபட்சமாக நடத்துகிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு மாதிரியும் தமிழகத்துக்கு ஒரு மாதிரியும் தமிழகத்தினுடைய நிதிகளை கொடுக்காமையே தடுத்து கொண்டிருக்கிறார்கள். கல்வியின் மூலமாகவும் நிதி வரவில்லை, ஜிஎஸ்டி மூலமாக கிடைக்கிற நிதியும் வரவில்லை, வெள்ள நிவாரணமாக கிடைக்க கேட்ட கேட்ட நிதியும் கொடுக்கவில்லை. எந்த நிதியையும் மாற்றாந்தாய் மனப்போக்கோடு தமிழகத்தை வஞ்சிக்கிற வகையிலே அவர் நடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் திறமையாக இந்த மக்கள் பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் திரும்பவும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்கிறார்கள்.
கண்டிப்பாக அவர் தான் வருவார். அவருடைய செயல்கள், ஆட்சி எல்லாமே நல்லா இருக்குது. மக்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிது. பசங்க ஸ்கூல் பசங்கள்லேருந்து காலேஜ் பசங்கள்லேருந்து மகளிர் அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறதுலேருந்து எல்லா விஷயங்களும் நன்மையாக தான் செஞ்சிட்ருக்காரு. நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக அவர் தான் வருவார். கண்டிப்பாக தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மக்கள் எல்லோரும் இப்போ நாங்கள் களத்தில் இருக்கோம்ல, நாங்கள் இருக்கிறனால எங்களுக்கு தெரியும் மக்களுடைய என்ன நிலைப்பாடுன்றது தெரியும். கண்டிப்பாக dmk தான் ஆட்சிக்கு வரும்.
இது அந்த மக்க லேடிஸ்க்காக ஆயிரரூவா கொடுக்குறாங்க, அதை கொடுத்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா பண்ணிருக்காங்க. உண்மையிலே நான் பாராட்ட வேண்டியது இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆயிரரூவா கொடுக்குறது நல்ல பயனடைஞ்சிருக்கு. இல்லாதப்பட்ட பசங்களுக்கெல்லாம் ஆயிரரூவா வந்து ஒரு பாக்கெட் மணி மாதிரி, பாக்கெட் மணி இந்த சென்ஸ் ஒரு டிவி வாங்க, ஐ மீன் ஒரு லேப்டாப் வாங்குறதுக்கோ, புக்ஸ் வாங்குறதுக்கோ, ட்ரெஸ் தைக்கிறதுக்கோ. நீங்கள் வந்து சிட்டியை மட்டும் பேஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் கிராமப்புறத்தில் போய் பார்த்தோன்னாக்கா எத்தனையோ பேருக்கு ஒரு வசதி இல்லாத இருக்குது. அவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து, அதே மாதிரி இலவச பஸ் பயணம், அது கிராமப்புறத்தில் நல்லா வந்திருக்கு. நம்மளை பார்த்து தான் அடுத்த ஸ்டேட்லாம் போயிட்டு இருக்கானே தவிர அவங்களா யாரும் யோசிக்கல. நம்ம ஸ்டேட்டை பார்த்தா அவன் ஃபார்வர்ட் போயிட்டு இருக்கான். இப்போ கர்நாடகாவில் ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்தாங்க, நம்ம ஸ்டேட்டை பார்த்தா கொடுத்தாங்க. நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்தா அதை பார்த்தா அவன் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறான். ஸோ நம்ம தான் பேஸ் போட்டிருக்கோம், அது இவர் தான் பண்ணது. ஆனால் நல்ல நல்ல இருக்கு, நல்ல வெல்கமிங் ஐடியா.
செஞ்சுருக்காங்கன்னா மக்களுக்குன்னு சொல்லிட்டு உதவித்தொகை, பெண்களுக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக உதவித்தொகை மாதம் ஆயிரரூபா போடுறாரு. உரிமைத்தொகை அது ஒரு ஆயிரரூபா போடுறாரு. அதுக்கப்புறம் எதனா வெள்ளம் ஏற்பட்டாலே எங்கள் பகுதிக்கு வந்து நிறைய உதவிலாம் செய்கிறாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக வரத்துக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அப்படிலாம் இல்லை, அவங்க சொல்கிறவங்களுக்கு மனசு, எங்கள் மனசுக்கு நான் பட்டது சொல்கிறேன். பரவாயில்ல, எங்களுக்கு எவ்வளோ மேலு.
நாங்கள் இருக்கிறது ரொம்ப மோசமான ஏரியாவில் இருக்கிறோம். அந்த இடத்துக்கு இவர் எவ்வளோ மேல் தான் பண்ணியிருக்கிறாரு.
ஏன் இப்படி பேசுகிறீங்க? இன்னைக்கு காலையில் கூட பஸ்ஸுலேருந்து வரும்போது எனக்கு ஒரு தாத்தாக்கும் சண்டை. என்ன செய்தான் ஏது செய்தான், இன்னும் எவ்வளோ தாயா செய்வான்? போன வருஷம் பொங்கல் கூட மழை பெஞ்சி வெள்ளம் வந்துச்சு, ஆறாயிரம் கொடுத்தாரு. இன்னும் எவ்வளோ தான் அவர் செய்யணும்? தான் ஆட்சியில் வந்தார், உக்காஞ்சி கோடி கணக்கில் சம்பாதிச்சார். ஊருக்கு ஏழைங்களுக்கு தானே செலவு பண்ணுறாரு சொல்லு.
எதனாலன்னு கேட்டிங்கன்னா சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை பிற மாநிலங்கள் பார்க்குறதோட யூபி, குஜராத் போன்ற மாநிலங்களும் அதிக அளவில் நடக்குது. bjp ஆள்ற மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக பெண்கள் பிரச்சனை நிறையா இருக்குது. எல்லா விதத்துலேயுமே அடக்குமுறையில் அதிகமாக இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடை பார்க்கும்போது பரவாயில்ல, எவ்வளோ மேலு. மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. எந்த
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களும் சரி, இளம் பெண்களும் சரி, இன்றைக்கு இளைஞர்களும் சரி, குடும்ப பெண்களும் சரி, அவர்கள் எல்லாருமே மற்ற admk ஆட்சி, எடப்பாடியுடைய ஆட்சியை விட இன்றைக்கு இருக்கிற ஆட்சி ஒரு நல்ல தெளிவான ஆட்சி. தமிழகத்தினுடைய இறையாமையும் தமிழகத்தினுடைய இறையாண்மையும் அவர்கள் பார்த்து தெளிவோடு இந்த ஆட்சி நடக்கிறது. அதனால மக்களும் கூட இந்த ஆட்சி மீது ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இனி இல்லை. நான் ஒரு உதயநிதி இருக்கிற வரைக்கும் அதுதான் அதுதான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எதிர்கட்சியில் தலைவர்கள் யாருமே இல்லை. ஒரு கிளாமரஸ் தலைவர்கள் யாரோ, அதாவது ஒரு சினிமா ஸ்டார்லேயோ லேடிஸ் ஃபிகரோ அந்த மாதிரி யாராவது தான் வருவாங்களே தவிர, இது வந்து கலைஞர் வந்து நல்லா பேஸ் போட்டு வச்சுருக்காரு. அதனால் இந்த கட்சியை விட்டு வேறு எதுவும் கிடையாது. இந்த கட்சி தான் நம்ம.